Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ நாட்டு மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கு நாட்டு மீன் கடையிலே வாங்கி நல்லா வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு ரெண்டு வச்சுருக்கேன். அதுவும் வௌவால் மீன், கெண்டை மீன். இதில் வந்து வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நாட்டு மீன் குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுங்கிறத நான் வந்து காட்டுறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் சோம்பு அரைச்சி விட்டால் தான் வந்து நாட்டு மீனுக்கே வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு மண் சட்டி போட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கருவடம், அது குழம்பு வடம் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரணும். நீங்கள் உங்கள்கிட்ட கருவடம் இல்லை, குழம்பு வடம் இல்லைன்னா நீங்கள் வந்து வெந்தயம், சின்ன வெங்காயம், அதோட கொஞ்சம் சோம்பு போட்டு கூட நீங்கள் வந்து வதக்கிக்கலாம். சோம்பு வந்து நீங்கள் லாஸ்ட்டாக போட்டு அரைச்சி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் அப்படியே கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இதோட ஒரு மூணு அல்லது நாலு பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துங்க. இது வெங்காயம் பச்சை மிளகாலாம் இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இதோட நான் வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துப்போம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிப்போம். இப்போ இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா அதையும் இதோட நல்லா வதக்கிப்போம் நம்ம. இப்போ இந்த தக்காளிலாம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து வதங்கி வரணும். அது மாதிரி வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் குழம்பு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. அதோட நம்ம கருவடம் போட்டு எப்பொழுதுமே மீன் குழம்பு வைக்கிறதுனா கருவடம் போட்டு வச்சோம்னா மீன் குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லாதவங்க நீங்கள் வந்து வெங்காயம் வெந்தயம் இந்த மாதிரி போட்டு நீங்கள் தாளித்து இந்த மாதிரி வெங்காயம், அப்புறம் அது பிறகு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாமே நீங்கள் அப்புறம் போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். நான் வந்து வருஷத்துக்கு எப்போதுமே நான் வந்து இந்த கருவடெல்லாம் போட்டு வச்சுருவோம். மீன் குழம்புக்கு வேணுங்கிறதுக்காகவே நாங்கள் போட்டு வச்சுருவோம். இப்போ இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது குழம்பு மிளகாத்தூள். நான் வந்து ஏற்கனவே வந்து புளி வந்து ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதுலேயே வந்து தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு நான் வதக்கிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து குழம்பு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கலராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் எப்பொழுதும் மீன் குழம்பு வச்சாலும் இந்த வதக்கும் போது ஒரே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க குழம்பு வந்து நம்ம சேர்த்துப்போம். மிளகாத்தூள் போட்ட பிறகு ரொம்ப தீ அதிகமாக வைக்காதீங்க, சீக்கிரம் கருகிடும். லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மிளகாத்தூளை சேர்த்துப்போம். ஒரு கிண்டு கிண்டினா போதும் உங்களுக்கு, ரொம்ப நாள் கிண்ட வேணாம். இந்த கலருக்காக தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இந்த புளிக்கரைசலை வந்து இதோட விட்டுறோம். இதிலே நான் உப்புலாம் போட்டு ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து உப்பு பத்தலைன்னா அப்புறம் செக் பண்ணி பார்த்து போட்டுங்க.
இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு பாத்திரத்தை அலசி அதையும் விட்டுக்கலாம். குழம்பு தேவையான அளவு நீங்கள் புளியோ அல்லது புளி, உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் நீங்கள் வந்து நம்மளுக்கு தே தேவையான அளவு சேர்த்துங்க. இது நான் வந்து ஒரு அஞ்சு பேர் அளவு சாப்பிட்ற அளவுக்கு நான் குழம்பு வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து இதனுடைய பச்சை வாசனைலாம் போகட்டும். இப்போ இதோட நான் வந்து கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் அதுலேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டு அதிலே ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தையும் அப்படியே மிக்சியில் இப்படி ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ எனக்கு வந்து உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிக்கிது. இப்போ மாங்காய் எடுத்து இதில் போட்டுடும். மாங்காய் நல்லா முத்தின மாங்காய், கொஞ்சம் இந்த மாதிரி பழக்காய் மாதிரி இருக்கு பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. இப்போ இதை மூடிடுறேன். மூடிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்ப்போம். இது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். இது வந்து நீல மாங்காய், கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், அழுத்தமாக இருக்கும், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இது வந்து கரைஞ்சி போகாது. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய், இந்த சோம்பு இதை அதோட கொட்டிட்டு இதிலே ஒரு நாலு சின்ன வெங்காயம் வச்சு அதையும் லாஸ்ட்டாக ஓட்டிக்கிட்டேன். இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு மீன் குழம்புல நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் கொதி வரட்டும். நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கிட்ட கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த மீனோட தலைப்பகுதியெலாம் இருக்குது. அதில் வந்து பெருசாக இருக்கிறதுனால அந்த தலைப்பகுதியெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துப்போம். அது சேர்த்துட்டு மேலே வந்து நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக நீங்கள் வச்சுங்க. தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு குழம்பு கரைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது இன்னும் நம்ம மீ மீனெல்லாம் போடணும். போட்டாவே உங்களுக்கு நல்லா இழுத்துரும் அப்படியே குழம்பெல்லாம். இப்போ வந்து இந்த தலைப்பகுதியை வந்து நான் சேர்த்துக்கிறேன். தலைப்பகுதியெலாம் சேர்த்துட்டு அப்புறமா நம்ம வந்து இந்த கெண்டை மீனுக்குள்ள தலையெல்லாம் இருக்குது, அதையும் சேர்த்துரும். இது நீங்கள் வெறும் தலை இதேமாரி நாலஞ்சு தலை இருந்தாவே நீங்கள் போட்டு குழம்பு வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் தலை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சில பேருக்கு அதை சாப்பிட மாட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த துண்டு மீனெல்லாம் அதில் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். உங்களுக்கு வந்து நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். இந்த உள்ள மீன் இறங்கலன்னா சட்டியை பிடிச்சி அப்படியே சுற்றி விடுங்க. சுற்றி விட்டோன்னே உங்களுக்கு அந்த மீனெல்லாம் உங்களுக்கு வந்து அப்படியே இறங்கிக்கும் உள்ள. தீ வந்து இப்போ இந்த டயத்தில் வந்து அதிகப்படியான தீ வைக்கக்கூடாது, ஏன்னா மீன்லாம் வந்து உடஞ்சிரும். அதனால் லேசான தீ வச்சுங்க. தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த மீனெல்லாம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நீங்கள் வடிகட்டி சேர்த்துங்க. ஏன்னா மறுபடியும் வந்து தண்ணியோடு சேர்த்தோம்னா குழம்பு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆகிடும். அதனால் மீனை வந்து உங்களை கையால் நல்லா கொஞ்சம் அழுத்தி புழிஞ்சா மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா மீனில் வந்து தண்ணி இருக்காது.
இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் கொதிக்க விட வேண்டாம். மீனை போட்டுட்டு தண்ணி ஆயிடுச்சுன்னா வந்து அப்புறம் மீனெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் நம்ம கொதிக்க விடணும். ஏன்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் போட்டுப்போம். போட்டுட்டு வந்து பாருங்கள், லேசாக அப்படி கிண்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா மீனும் உள்ளே இறங்கிடும். இல்லைன்னா ரெண்டு பக்கத்துலையும் துணியை பிடிச்சிட்டு இப்படி சுற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மீனெல்லாம் உள்ளே இறங்கிடும். இப்போ வந்து தீ அதிகமாக போட வேணாம், கொஞ்சமாக லேசாக தீ வச்சு லேசாக கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் மேலே கொஞ்சம் தூவிக்கிங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்போ தான். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். மீன் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா லேசாக கொ கொதி வந்தாவே உங்களுக்கு போதும். இப்போ மூடி வச்சு இப்படியே திறக்கிறேன் பாருங்கள், கொதி வருது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நாட்டு மீன் குழம்புனாவே உங்களுக்கு கொஞ்சம் தேங்காய் சோம்புலாம் வச்சு அரைச்சி போட்டால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.